நீங்க மனு கொடுக்குற வரைக்கும் மாநகராட்சிக்கு போறீங்க, அங்க கைது தான் தொடர்ந்து தொடர்ந்து பண்றாங்க. அடுத்த கட்டமா நீங்க என்ன பண்ணலாம் பிளான் பண்ணிருக்கீங்க இப்போ?
சார், நாங்கள் கவுன்சிலருடைய வீடுகளில் போய் மனு கொடுக்க போகிறோம். எல்லா வார்டுலையும் எம்எல்ஏ எம்பி வீட்டில் போய் மனு கொடுக்க போகிறோம். மேயர் அவர்கள் தீபாவளி அதுவுமா இந்த தொழிலாளிகளை வந்து ஒரு 70 நாள் 80 நாள் மேலே ரோட்டில் நிறுத்திட்டீங்க. கருப்பு தீபாவளி வாழ்த்து நம்ம சென்னை மாநகராட்சி ஆணையருக்கு வாழ்த்து சொல்லப்படுறதுக்கு தொழிலாளிகள் ரெடியாக இருக்கா. கருப்பு தீபாவளி வாழ்த்து நம்ம மாண்பு அமைச்சர் சேகர் பாபு அவர்கிட்டையும் மனு கொடுக்க போகிறாங்க. துணை முதல்வர் மாண்பு முதல்வர்கிட்டையும் மனு கொடுக்க தான் போகிறாங்க. வேற எதுவும் இல்லை. யாரும் அவமரியாதையோ ஒரு மதியில தப்பாலாம் பேச போறல. தொழிலாளிகளை அவங்க பதில் சொல்லிட்டோம். நீங்க சொன்ன வாக்குறுதிக்கு நீங்க பொறுப்பேற்றுக்கோங்க. நீங்க அப்புறம் ஒண்ணு ஒரு தப்பு கணக்கு போடுறாங்க, பொய் கேஸ் போட்டா ஜெயிலில் தூக்கி வச்சா முடக்கிட்டா நகராதுன்னு நினைக்கிறாங்க. எங்க ஜனங்க உறங்காது. அப்படி லேசில் திரும்பி போற ஜனங்க எங்க தூய்மை பணியாளர் கிடையாது. இதெல்லாம் அடுத்த கட்டமா தொடர்ந்து நடக்க போகுது. தொடர் போராட்டம்.